ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் பிரச்சனைக்கு பிறகு தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுகளை சந்திச்சுட்டு வருது. அதாவது டிவிகே கட்சியோட சின்னம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது டிவிகே கட்சிக்கு எந்த மாதிரியான சின்னம் வந்து கிடைக்க போகுது, எப்போது இதற்காக விண்ணப்பிக்க போறாங்க அப்படின்றக்கான நிறைய முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிவிகே கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்குனா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக தேர்தல் சின்னம் ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் விண்ணப்பிக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகிருக்குது. அதாவது இளைஞர்கள் மற்றும் மகளிரை கவரும் வகையில் ஐந்து வகையான சின்னங்களை தமிழக வெற்றி கழகம் தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்தில் நவம்பர் ஆறாம் தேதி தமிழக வெற்றி கழகம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது தற்போது வரைக்கும் டிவிகே கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா விசில் மற்றும் ஆட்டோ இந்த இரண்டு சின்னத்துல ஏதாவது ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இரண்டு சின்னத்துல ஏதாவது ஒரு சின்னம் கிடைச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தற்போது வரைக்கும் ஐந்து சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஐந்து சின்னத்துல எந்த சின்னம் கிடைக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, தவெகவுக்கு எந்த சின்னம் கிடைத்து நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.